புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 23, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 12. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைப்பிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல் நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்கக்கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகின்றார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகின்றார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மைத்தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப்பெறுவர். தம்மைத்தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப்பெறுவர். சிந்தனை: உங்களுள் பெரியவராய் இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்க வேண்டும். தம்மைத்தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப்பெறுவர். தம்மைத்தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப்பெறுவர். உயர்வு என்பது பணிவிலேயே தங்கியுள்ளது. உயர்ந்தவராய் இருப்பவர் என்பவர் பணியாளராய் இருப்பதிலேயே அடங்கியுள்ளது என்பதில் நற்செய்தி தெளிவாக உள்ளது.
சிறந்த வாழ்க்கை முறை என்பது இன்பம், பொழுதுபோக்குகள், ஆடம்பரம் போன்றவற்றால் தான் நிறைந்ததா? நிச்சயமாக இல்லை. மிகச் சிறந்த வாழ்க்கை, மிக உயர்ந்த வாழ்க்கை என்பது தாழ்ச்சியோடு மற்றவர்களுக்கு பணி செய்வதன் மூலமாகவே அடைந்து கொள்ள முடியும். இதையே இன்றைய நற்செய்தியின் ஊடாக இயேசு கூறுகின்றார். பெரியவராக இருக்க வேண்டும் என்ற வார்த்தைகளை இயேசு பயன்படுத்துகின்றார். பெரியவராக என்பது மிக பெரியவராக என்று பொருள்படுகின்றது. மிக பெரியவர் என்று சொல்லப்படுகின்ற போது அந்த மிக பெரியவரிலும் விட பெரியவராக எவரும் இருக்க மாட்டார் என்பதே பொருளாகும். அதே போல வேண்டும், இருக்க வேண்டும் என்றும் இயேசு கூறுகின்றார். அதாவது அங்கு வேறு தெரிவு இல்லை. மிக பெரியவர் என்பவர் தொண்டராக மட்டுமே இருக்க வேண்டும், வேறு ஆட்களாக அவர் இருக்க முடியாது என்பதே ஆகும். ஒருவர் பெரியவராக கருதப்பட்டால் பெரும்பாலும் பெரும்பாலானோருக்கு கொடுக்கப்படாத மதிப்பும் மரியாதையும் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. மற்றவர்கள் அவருக்கு பணி செய்வார்கள். ஆனால் உண்மையிலே சிறந்த ஒருவராக நாம் எவ்வாறு சேவை செய்வது? குறிப்பாக எம்மை தாழ்த்தி கொள்வதன் வழியாகவே அதனை நாங்கள் செய்யலாம். தாழ்ச்சி என்பது மற்றவருக்கு செய்யக்கூடிய மிகச்சிறந்த பணியின் வடிவமாகும். இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த தாழ்ச்சியுள்ள மனிதர் இயேசு கிறிஸ்துவே. இந்த புனித பண்பில் அவருடைய தாய் மட்டுமே முழுமையாக பங்கு கொண்டார். தாழ்ச்சி ஒருவரை அவருடைய ஒவ்வொரு சுயநல போக்கிலிருந்தும் விடுவித்து அவரது அன்பை மற்றவர்களின் நன்மைக்காக கொடுக்க உதவுகின்றது. இவ்வுலக வாழ்வில் இயேசு செய்த அனைத்தும் எப்போதும் மற்றவர்களுக்காகவே செய்தார். தனக்காக எதையும் அவர் செய்ததில்லை. மற்றவர்கள் மேல் கொண்ட அன்பின் நிமித்தமே ஒவ்வொன்றையும் செய்தார். எம் வாழ்வில் நாம் ஓர் அடிப்படை தேர்வை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் எனக்காக வாழப்போகின்றேனா அல்லது மற்றவருக்காக வாழப்போகின்றேனா? மற்றவர்களுக்காக வாழ்கின்றவர்கள் மிகச் சிலரே. எங்கள் நலனை விடுத்து மற்றவர்களின் நலனுக்காக வாழ்வது மிக கடினமாகும். ஆயினும் மற்றவர்களுக்காக வாழ்வதே உயர்வுக்கான, பெரியவராவதற்கான ஒரே ஒரு பாதை என்று உணர்ந்து கொண்டால் அது இலகுவானதாக மாறிவிடும். மற்றவர்களுக்கு தாழ்ச்சியோடு பணி செய்து ஆன்மீக வாழ்வில் கடவுளிடம் நெருங்கி வர எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வதே எங்களை பெரியவராக்கும். இதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோமா? செபம். ஆண்டவரே, உம்மோடு சேர்ந்து மற்றவர்களை அன்பு செய்யவும் அவர்களுக்கு பணி செய்யவும் அருள் தாரும். ஆமென்.